நம்ம எடுக்கிற சப்ஜெக்ட் மேலே எப்படி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்ட்ரெஸ்ட் வர வைக்கிறது, அதுக்குண்டான வீடியோ தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
அன்பு தம்பி வந்தீங்கன்னு உசுரே கொடுப்பாரு.
ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மேக்ஸ் டீச்சர் வந்தாங்கன்னா கிளாஸே சைலண்ட் ஆகிடும் இல்லையா? ஒரு சிலருக்கு வந்து சோஷியல் டீச்சர் ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து இங்கிலீஷ் டீச்சர் ரொம்ப பிடிக்கும். இது ஏன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எப்போவுமே வந்து அப்சர்வ் பண்ணுவாங்க டீச்சர்ஸை. ஸோ இந்த டீச்சர் எப்படி அப்படின்ட்டு. ஸோ அந்த அப்சர்வேஷனை வச்சு தான் எப்படி நம்ம அந்த டீச்சர்கிட்ட பிஹேவ் பண்ணுறது அப்படின்றது students they will learn first before we teach them. So student teachers, for you only this video. So how to become a smart teacher அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது. ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அப்படின்றது என்ன? ஸோ நீங்கள் கிளாஸ்க்குள்ளே நுழையிறீங்க. நுழைஞ்ச உடனே they will all wish you, so you will also wish them, and then you will start doing your lesson. Now you are going to start a new lesson. So போன பீரியட் முடிஞ்சு இப்போ நீங்கள் வந்து செகண்ட் பீரியட் வரீங்க அப்படின்னா, ஸோ கொஞ்சம் எனர்ஜி லெவல் கம்மியாக இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அப்போ என்ன பண்ணணும்? We have to trigger their interest. So how to trigger their interest? By doing some magical work. என்ன magical work? So brain gym. So brain ஜிம்னா என்ன? பிரெயின் ஜிம் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க, அதை நீங்கள் பார்க்கலாம். அந்த வீடியோஸும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்னுடைய கிளாஸில் அப்படின்னா பிரெயின் ஜிம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ அந்த பிரெயின் ஜிம் வந்து ஒரு 2 to 3 minutes பண்ணுவாங்க. So if they do that, some interest towards our subject they will have. So what is that brain gym அப்படின்றத இப்போ பார்க்கலாம். 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. ஒரு 2 minutes வந்து breathing exercise with a humming sound. So what is the breathing exercise with a humming sound? அதுவும் இப்போ பார்க்கலாம். Breathe in, slowly breathe out. Again slowly breathe in, slowly breathe out. Breathe in, breathe out. Slowly breathe in, slowly breathe out. So now you are going to start a new lesson. So before the new lesson, you have to give some motivation. What is motivation? So நீங்கள் எடுக்க போகிற அந்த டாபிக் ரிலேட்டடாக வந்து ஏதாச்சும் மோட்டிவேஷன் க்ரியேட் பண்ணணும். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து க்ரியேட் பண்ணணும் அந்த பசங்களுக்கு. ஸோ அதுதான் வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ இந்த டாப்பிக்லேருந்து என்னென்ன நம்ம கற்றுக்க போகிறோம்? இது இப்போ நம்ம for example class 6 வந்து food where does it come from அப்படின்ற சயின்ஸ்லேருந்து ஒரு டாபிக் சொல்கிறேன் நான். ஸோ இப்போ நான் வந்து ஃபுட்டை பற்றி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா, ஸோ நான் வந்து சில கொஷின்ஸ் கேட்கலாம். இன்றைக்கி மார்னிங் என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ they will answer. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு answer. We have to give chances to everyone. So அதில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆன்சர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேருந்து we can raise questions to test their prior knowledge. So that is a second step. So prior நாலேஜ்னா என்ன? ஸோ இப்போ ஃபுட்டுன்ற டாபிக் எடுத்தாக்கா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருப்பாங்க. ஸோ அந்த பிரேக்ஃபாஸ்ட்டில் நிறைய ஐட்டம்ஸ், ஒரு சிலர் இட்லி சொல்லுவாங்க, ஒரு சிலர் பொங்கல், ஒரு சிலர் பூரி, ஒரு சிலர் சத்து மாவு கஞ்சி. ஸோ லைக் that நிறைய ஆன்சர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்படி கிடைக்கும்போது ஸோ அந்த ஃபுட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் இட்லி. ஸோ இந்த இட்லியில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் பண்ணுங்கள். ஸோ தேல் சே ரைஸ் இருக்குது மேம், தால் இருக்குது மேம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த ரைஸு, இந்த தால் ஆர் கிராம் இதெல்லாம் வந்து எங்கேருந்து கிடைக்குது? So the next question. So like that you can test their prior knowledge. So இந்த ப்ரியர் நாலேஜை வந்து நிறைய மெத்தடாலஜி மூலிமா நீங்கள் டெஸ்ட் பண்ணலாம். ஸோ அதில் அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பிரெயின் ஸ்டாம். ஸோ இந்த பிரெயின் ஸ்டாம் அப்படின்றது வந்து so it will make them to think, to give different answers. They will give unique answers. So இந்த பிரெயின் ஸ்டாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கிற எல்லா டாப்பிக்குமே வந்து it will be very useful before you start a new session or new content. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இதனுடைய பார்ட் 2 வந்து என்னுடைய சேனலில் நான் அப்டேட் பண்ணுறேன், அதையும் நீங்கள் வாட்ச் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் சம்மந்தமான நிறைய வீடியோஸ் நம்ம Fancy Artist அந்த சேனலில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மறக்காமல் subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.